அன்பு நண்பர்களே, உங்களுடைய புத்திரபாக்கியம் சார்ந்த விஷயத்தில் தாக்கத்தை உண்டு பண்ணும். உங்கள் பிள்ளைங்க விஷயத்தில் தாக்கத்தை உண்டு பண்ணும். மைண்டு மனநிலை சம்பந்தப்பட்ட விஷயத்தில் இந்த காலகட்டத்தில் தாக்கத்தை உண்டு பண்ணும். காதல் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் தாக்கத்தை உண்டு பண்ணும். அதேபோல் இந்த காலகட்டம் உங்களுடைய பூர்வீகம் பூர்வீக சொத்துக்கள் சார்ந்த விஷயங்களில் தாக்கத்தை உண்டு பண்ணும். மேஜராக இந்த இடங்கள்ல தான் இந்த வக்கர சனியின் பெயர்வு உங்களுக்கு தாக்கத்தை ஏற்படுத்தி கொடுக்கும் நண்பர்களே. அது பத்து சதமானம். அது நன்மையாகவும் இருக்கலாம், தீமையாகவும் இருக்கலாம். ஓம் நம சிவாய. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எம் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிடர் யோகி ஜெயப்பிரகாஷின் அன்பான வணக்கங்கள். அன்பு நேயர்களே, இந்த பதிவுதனில் நாம் என்ன பற்றி பேச இருக்கின்றோம் என்றால் சனிப்பெயர்ச்சி பலன்களை பற்றி பேச இருக்கின்றோம். சனிப்பெயர்ச்சி அதுக்குள்ளவா வந்துருச்சு அப்படிங்கிற சந்தேகம் உங்களுக்கு வேண்டாம். சனிப்பெயர்ச்சி அதுக்குள்ளே வரலைங்க. எப்போவுமே ஒரு இந்த சனிப்பெயர்ச்சி அப்படிங்கிறது இரண்டரை ஆண்டிலிருந்து மூன்று ஆண்டுக்கு உள்ளாக ஒரு முறை பெயர்ச்சி ஆவார், ஒரு ராசியிலிருந்து அடுத்த ராசிக்கு. தற்பொழுது கும்ப ராசியிலேயே நிலை பெற்றிருக்கக்கூடிய சனி பகவான் வக்கரகதி அப்படின்னு சொல்லக்கூடிய பார்ப்பதற்கு பின்னோக்கி செல்வது மாதிரியான ஒரு தோற்றமுடைய ஒரு பெயர்வு, தற்காலிக பெயர்வு இது, சரிங்களா? ஆனால் அவர் கும்ப ராசியிலிருந்து பின்னோக்கி சென்று மகர ராசிக்குள்ளாக செல்ல மாட்டார், கும்ப ராசிக்குள்ளாகவே தான் நிலை கொள்வார். அதனால் அதை பற்றின கவலை வேண்டிய அவசியம் இல்லை. இந்த வக்ரம்ங்கிறது உண்மையிலேயே வான்மண்டலத்தில் கிரகங்கள் பின்னோக்கியெல்லாம் நகராது. சில சூழ்நிலையின் அடிப்படையில் அந்த கிரகங்கள் ஒப்புமை மாற்றத்தின் அடிப்படையில் பார்வை தோற்றம் அவ்வாறு இருக்கும். அது உண்மை கிடையாது, மாயை. ஆனாலும் அது சில பலன்களை உருவாக்குவதாக ஜோதிட சாஸ்திரம் கூறுகின்றது. அதை தான் வக்ர நிலை. வக்ரம் என்றால் இயல்புக்கு மாறான, பின்னோக்கின்னு அர்த்தம் கிடையாது, இயல்புக்கு மாறான நகர்வு அப்படிங்கிறது அர்த்தம்ங்க. எப்போவுமே அந்த கடிகார திசையில், கடிகார முள்ளின் திசையில் சுழன்று கொண்டிருப்பது இயல்பு என்றால் அதற்கு மாறானது அதற்கு எதிர் திசையில் சுழல்வது, அதனால் அதனை வக்ரம் என்று கூறுவார்கள். ஆக இந்த வக்ர பெயர்ச்சி சனி பகவான் கும்ப வீட்டிற்குள்ளாகவே அடைகின்றார். இந்த வக்ரம் எப்பொழுது துவங்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, சனி இப்போ கும்ப வீட்டில் இருக்காருங்க. சூரியனுக்கு சூரியன் இருக்கார் இல்லைங்களா, அந்த வீட்டிலிருந்து ஐந்தாவது வீடு, அது தொட்டு ஒன்பதாவது வீடு வரை, சூரியனுக்கு ஐந்து முதல் ஒன்பது வரை குஜாதி ஐவர்கள்னு சொல்லக்கூடிய குருவானாலும் சரி, சனியானாலும் சரி, புதனானா இவங்க செவ்வாயானாலும் சரி, எந்த ஒரு கிரகங்களும் அந்த ஐந்திலிருந்து ஒன்பதுக்குள்ளாக செல்லுகின்ற பொழுது வக்ர நிலையை பெறுவார்கள். இதில் வந்து புதனும் சுக்கிரனும் முக்கூட்டு கிரகங்கள்ங்கிறதுனால அவங்க வக்ரம் பெற மாட்டார்கள் அந்த ஐந்து டு ஒன்பதுக்கு இடையில, ஏன்னா அவங்களால போகவே முடியாது. அந்த விதத்தில் சனி, குரு, செவ்வாய் இந்த கிரகங்கள் அந்த சூரியனிடமிருந்து ஐந்திலிருந்து ஒன்பது வரை செல்லுகின்ற பொழுது வக்ரம் பெறுவார்கள். அந்த அமைப்பின் அடிப்படையில் இப்பொழுது வருகின்ற ஜூன் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி சனி பகவான் வக்ர நிலை ஆரம்பித்து அவர் நவம்பர் மாதம் பதி ஐந்தாம் தேதி வரை கிட்டத்தட்ட நான்கரை மாத காலகட்டம் வக்ர நிலையில் கும்ப ராசிக்குள்ளாக நிலை பெற இருக்கின்றார். இது ஒரு பொதுவான கோச்சார பலன், சரிங்களா? இதனுடைய பலம் ஒரு பத்து சதமானம், அவ்வளவுதான், சரிங்களா? அதற்கு மேலாக இதற்கு பலம் கிடையாது. ஆனால் உங்கள் சுய ஜாதக தசாபுக்தியின் ஒத்துதான் இந்த பலன்கள் போகுங்க. உங்கள் ஜாதகத்தில் கும்ப ராசியில் என்ன கிரகங்கள் இருக்கிறாங்க அப்படிங்கிறத பொறுத்தும் இந்த பலன்கள் கொஞ்சம் வீரியமடையும். ஆக அன்பு நண்பர்களே, இந்த கோச்சாரத்தில் ஏற்படுகின்ற இந்த சனி பகவானின் வக்ர பெயர்வு அடுத்த நாலரை மாத காலகட்டங்களுக்கு உங்களுக்கு என்ன இடங்களில் ஏற்றங்களை வழங்கும், என்ன இடங்களில் கவனம் தேவை என்பதனை சற்று விரிவாக பார்க்கலாம் வாருங்கள். துலாம் துலாம் ராசி நேயர்களே, துலாம் ராசியை பொறுத்த மட்டிலும் சித்திரை மூன்று நான்காம் பாதம், சுவாதி நட்சத்திரம் மற்றும் விசாக நட்சத்திரத்தினுடைய முதல் மூன்று பாதம், இதில் பிறந்தவங்க அனைவருமே இந்த துலாம் ராசிக்குள்ளாக தான் வருவீர்கள். எதிலும் நேர்மையான சிந்தனையாளர்கள், வேகமான குணமுடையவர்கள், எந்த ஒன்றையும் டக்கு டக்குன்னு கால்குலேட் பண்ணுற பழக்கம் உங்ககிட்ட, எ எது ஒன்றையும் எடை போடுகின்ற பழக்கம், யூகித்து அறிகின்ற பழக்கம் உங்ககிட்ட இயல்பாகவே உண்டு. அந்த ஆற்றல் வந்து இயல்பாகவே உண்டு. வியாபார நோக்குடையவர்கள், எங்கிருந்தாலும் கொஞ்சம் முதன்மையாக இருக்கணும்னு நினைக்கிறவங்க, அது மட்டும் இல்லாமல் கடுமையான உழைப்பாளிகள். வேலையில்னு வந்துட்டால் நான் வெள்ளைக்காரன் அப்படிங்கப்பாங்க இல்லையா, அந்த மாதிரியான அமைப்புகளில் அந்த டைலாக் மாதிரி கடுமையான உழைப்பாளிகள், அப்படி உழைத்து தன் வாழ்நாளில் முன்னுக்கு வரவங்களாம் இந்த துலா ராசியில் துலா லக்னத்தில் பிறந்தவங்க தான், சரிங்களா? சரி, இந்த துலா ராசிக்காரர்களுக்கு தன் ராசிக்கு ஐந்தாம் இடம்னு சொல்லக்கூடிய பஞ்சமஸ்தானத்திலே சனி பகவான் தற்பொழுது வக்ர நிலை பெறுகின்றார். இந்த நாலரை மாதத்துக்கு அஞ்சாம் வீட்டில் நாலரை மாதத்துக்கு வக்ர நிலை பெறுறார், சரிங்களா? அந்த மாதிரியான அமைப்புகளில் பொதுவாக இந்த பலன் அப்படிங்கிறது ஒரு பத்து சதமானம் தான். கோச்சாரம்ங்கிறதே ஒரு பத்து சதமானம் தான், சரிங்களா? அதுக்கு மேலே அதுக்கு பலம் கிடையாது. ஆனால் இப்போ நம்ம இதை என்ன பார்க்க போகிறோம்னா, இது எங்கு தாக்கத்தை உண்டு பண்ணும் ஃபஸ்ட்டு அதை பார்த்துருவோம். அந்த தாக்கம் உங்களுக்கு நன்மையாக அமையுமா தீமையாக அமையுமா, அது உங்கள் ஜாதகத்தை வச்சு பார்க்க போகிறோம். அது உறுதியாக முப்பது சதமானம் வேலை செய்யும், சரிங்களா? உங்கள் தசாபுக்தி எப்படி இருந்தாலும். அப்போ முதல்ல நம்ம எங்கே தாக்கத்தை உண்டு பண்ணும், எந்தெந்த இடங்கள்ல உங்களுக்கு தாக்கத்தை உண்டு பண்ணும், கல்யாணம், திருமணம், குழந்தை, இதெல்லாம் போக வேண்டாம். உங்களுக்கு இந்த இடத்துல தாங்க தாக்கம் உண்டு பண்ணும் இந்த வக்ர பெயர்ச்சி அப்படிங்கிறத முதல்ல பார்த்துருவோம். அன்பு நண்பர்களே, உங்களுடைய புத்திரபாக்கியம் சார்ந்த விஷயத்தில் தாக்கத்தை உண்டு பண்ணும், உங்கள் பிள்ளைங்க விஷயத்தில் தாக்கத்தை உண்டு பண்ணும், மைண்டு மனநிலை சம்பந்தப்பட்ட விஷயத்தில் இந்த காலகட்டத்தில் தாக்கத்தை உண்டு பண்ணும், காதல் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் தாக்கத்தை உண்டு பண்ணும். அதே போல் இந்த காலகட்டம் உங்களுடைய பூர்வீகம், பூர்வீக சொத்துக்கள் சார்ந்த விஷயங்களில் தாக்கத்தை உண்டு பண்ணும். மேஜராக இந்த இடங்கள்ல தான் இந்த வக்கர சனியின் பெயர்வு உங்களுக்கு தாக்கத்தை ஏற்படுத்தி கொடுக்கும் நண்பர்களே.
அது பத்து சதமானம். அது நன்மையாகவும் இருக்கலாம், தீமையாகவும் இருக்கலாம். அது யாருக்கு நன்மையாக இருக்கும் போது முப்பது சதமானம் எப்போ வேலை செய்யும் அப்படிங்கிறத நம்ம அடுத்தது பார்க்க போகிறோம். ஆக இந்த இடங்கள்ல தான் உங்களுக்கு தாக்கங்களை உண்டு பண்ண இந்த வக்ர சனியின் பெயர்வு காத்து கொண்டு இருக்கின்றது துலாம் ராசி நேயர்களே. சரிங்க, இப்போ இந்த தாக்கம்னு சொல்லிட்டீங்க, பத்து சதமானம் தான் சொல்லிட்டீங்க. அப்போ அந்த பத்து சதமானம் பெருசாக மேட்ரு கிடையாதுன்னு சொல்லிட்டீங்க. ஆனால் அது எப்போ நமக்கு மேட்டராக எடுத்துக்கிறது, கவனத்தில் எடுத்துக்கிறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களுடைய சுய ஜாதகத்தை எடுத்து வச்சுக்கிடுங்க. உங்கள் சுய ஜாதகத்தில் ராசி கட்டத்தை எடுத்துக்கிடுங்க. உங்களுடைய பிறப்பு லக்னம் எதுவாக வேணாலும் இருக்கலாம். நீங்கள் துலா ராசியானா உங்கள் ராசிக்கு ஐந்தாம் வீட்டை பாருங்கள், கும்ப வீடு. அந்த வீட்டில் சனி பகவான் அமர்ந்திருந்தாலோ அல்லது குரு பகவான் அமர்ந்திருந்தாலோ அல்லது சுக்கிர பகவான் அமர்ந்திருந்தாலோ அல்லது புதன் பகவான் அமர்ந்திருந்தாலோ உறுதியாக இது நன்மையான தாக்கமாக அமையும். இந்த இடங்கள்லாம் எப்போ அமையும்? முப்பது சதமானமாகவும் அது உயர்வு பெறும், நன்மையானதாகவும் அமையும். அது எப்போ அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ நான் சொல்ல இந்த நான்கு கிரகங்கள் யாரேனும் ஒருவரோ ஒன்றுக்கு மேற்பட்டவரோ அமர்ந்து அந்த கிரகம் வக்ரம் பெற்றிருக்கணும், அப்போ தான் அமையும். இப்போ குரு அமர்ந்துட்டாருங்க, ஆனால் அவர் வக்ரம் பெறலை, ஒரு மாற்றமும் இல்லை. அந்த தாக்கம் நன்மையாகவும் இருக்கலாம், தீமையாகவும் இருக்கலாம், அது பத்து சதவீதம் not matter. ஆனால் அவர் வக்ரம் பெற்றுட்டார், உறுதியாக அது புத்திர பாக்கியத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். குழந்தை பாக்கியத்துக்காக முயற்சி செய்துட்டு இருக்கவங்களுக்கு புத்திர பாக்கியத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். அங்கேயே சனி போய்கிட்டு இருக்கார், வக்ர சனி உங்க ஜாதகத்தில் இருக்கார். அந்த வீட்டில் இப்போ சனி வக்ரம் பெறுறார். அந்த அமைப்புகள் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா பூர்வீக சொத்துக்களை ஏற்படுத்தி கொடுக்கும், பூர்வீக சொத்துக்களை பெற்றுக் கொடுக்கும். அது சுக்கிரன் அமர்ந்திருக்கிறார், வக்ரம் பெற்றிருக்கிறார். இப்போ அது மேல வக்ர சனி போறார், காதல்ல வெற்றியை கொடுத்துட்டு போயிடுவார். அப்ப நம்ம எங்கெங்க தாக்கம் சொன்னவங்க? காதல்ல தாக்கம் சொன்னோம், புத்திர பேர்ல தாக்கம் சொன்னோம், மனநிலையில தாக்கம் சொன்னோம், பிள்ளைகள் சார்ந்த விஷயங்கள்ல தாக்கம் சொன்னோம், இதெல்லாம் தாக்கம் சொன்னோம் இல்லையா? இந்த தாக்கங்கள் அனைத்தும், இந்த இடங்கள் அனைத்தும் உங்களுக்கு நற்பலன்களை கொடுக்கும். பூர்வீக சொத்துக்கள் அமைகிறது, நல்ல சிந்தனைகளை சிந்திக்கின்றது, பிள்ளை பேறு பெறுவது, உங்க பிள்ளைகளோட வளர்ச்சியை கண்டு மனமகிழ்வு பெறுவது, இந்த காதல் கைகூடி வருவது அனைத்தும் அற்புதமாக அமையும். குரு அங்கு வக்ரம் பெற்று அமர்ந்திருந்தாலோ அல்லது சனி வக்ரம் பெற்று அமர்ந்திருந்தாலோ அல்லது சுக்கிரன் வக்ரம் பெற்று அமர்ந்திருந்தாலோ அல்லது புதன் வக்ரம் பெற்று அமர்ந்திருந்தாலோ, இல்லைங்க சனியோ குருவோ இருக்காங்க ஆனால் வக்ரம் பெறல, ஒரு மாற்றமும் இல்லை. முதல்ல சொன்ன பத்து சதமானம் அந்த இடத்துல தாக்கம், அவ்வளவுதான். அது நன்மையாகவும் இருக்கலாம், தீமையாகவும் இருக்கலாம், அது நீங்கள் தான் பார்த்துக்கிடணும். எந்த கிரகமே இல்லை, அப்போ தாக்கமே இருக்காது, அது வெறுமனே பத்து சதமானம் தான், அது எந்த மாற்றத்தையும் தராது. சரிங்களா? அப்போது இப்போ நான் சொன்ன கிரகங்கள் வக்ரம் பெற்று இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் உறுதியாக நன்மை உண்டு, அது எந்த தசாபுக்தி நடந்தாலும் உண்டு, முப்பது சதமானம் அதுக்கு பலம். இப்போ ஜாதகப்படியே நல்ல தசை நடக்குதுங்க, அடிச்சு தூக்கிறோம், கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. சரிங்களா? சரி, இது எப்போ தீமையாக மாறும்?
அந்த தீமையும் உறுதியாக முப்பது சதமானம். அது எப்போ மாறும் அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா, இப்போ அதே கும்ப வீட்டை பாருங்கள். அந்த வீட்டில் ராகுவோ, அந்த வீட்டில் கும்ப வீட்டில் கேதுவோ, அந்த கும்ப வீட்டில் சூரியனோ, அந்த கும்ப வீட்டில் வக்ரம் பெற்ற செவ்வாயோ அமைய பெற்றிருக்கின்றார்கள் எனில், வக்ரம் பெற்ற செவ்வாயோ அமர பெற்றிருக்கின்றார்கள் எனில், இந்த காலகட்டம் உறுதியாக தீமையை செய்யும். உறுதியாக தீமையை செய்யும். எப்படி தீமையை செய்யும்? இப்போ பாருங்க, அங்கே ராகு இருக்கார், அது மேலே இப்போ சனி போறார் அப்படின்னு வச்சுக்கோங்க. கேது இருக்கார், அது மேலே சனி போறார்னு வச்சுக்கோங்க. பூர்வீக சொத்துல வில்லங்கத்தை தரும். பூர்வீகத்துலேருந்து ஒரு பிரச்சனையை கிளப்பி கொண்டு வந்துடும். அங்கேயே செவ்வாய் வக்ரம் பெற்ற செவ்வாயின் மேலேயோ அல்லது சூரியன் மேலேயோ சனி போறார், அப்பா பிள்ளை கடையில அடிச்சுக்கிட்டு கிடப்பாங்க. புரியுதுங்களா? அந்த வீட்லேயே அதே செ வக்ரம் பெற்ற செவ்வாயின் மேலேயோ அல்லது சூரியன் மேலேயோ ராகு மேலேயோ கேது மேலேயோ சனி போறார், காதலில் பிரச்சனை வந்துடும். அல்லது சொல்ல போன காதல் பிரச்சனையாகி ஸ்டேஷனுக்கு போயிடும். புரியுதுங்களா? அப்போ நம்ம எங்கெல்லாம் தாக்கம்னு சொன்னோமோ, இப்போ பாருங்க, அதே ராகு கேதுக்கள் மேலேயோ சூரியன் மேலேயோ சனி மேலேயோ இப்போ வக்ரம் பெற்ற சனி போறாருங்க, மைண்டு ஃபுல்லாக எப்போவுமே ப்ரெஷராகவே இருப்பாங்க, அப்படியே உருன்னு இருப்பாங்க, கோபமாகவே இருப்பாங்க. ஒரு பதட்ட நிலையே இந்த நாலரை மாதத்துக்கு உங்களுக்கு இருக்கும். அடிக்கடி பெரும்பான்மையாக இருக்கும். ஒரு மனநிறைவு இல்லாமலேயே ஓடிக்கிட்டு இருக்கிற மாதிரி இருக்கும். காரணமே இன்றி மனம் கலக்கமாகவே இருக்கும். பிள்ளைகளுக்கு இந்த பீரியடில் தான் உடல்நிலையில் தொந்தரவுகள் ஏற்படும். சரிங்களா? அப்போது இது இந்த தாக்கம்னு முதல்ல சொன்ன இடங்கள்லாம் உறுதியாக தாக்கம் தீமையானதாக அமையும். அது முப்பது சதமானதாக அமையும். ஒருவேளை இப்படி அமர்ந்து தசாபுத்தியும் சிறப்பில்லை, ஆறு எட்டு பன்னிரெண்டு பாதக மாரக தசைகள் நடக்குது அப்படின்னா அது இன்னுமே கடுமையான தொந்தரவுகளை ஏற்படுத்தும். அவ்வளவுதாங்க லாஜிக். சரிங்களா? இப்போ நீங்கள் வச்சு பார்த்துக்கிடுங்க. சரிங்களா? இப்போ ஒரு வேளை தாக்கம் வந்து தீமையான தாக்கமாக இருக்குது, முப்பது சதமானம் இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் என்ன பண்ணுறது சார்? இப்போ நம்ம சொன்ன அந்த தாக்கம் ஏற்படுங்கிற இடங்கள்ல அகலக்கால் வைக்காதீங்க. பிள்ளைகளோடு போயிட்டு ரொம்ப அவங்கள டைட் பண்ணாதீங்க. பூர்வீக சொத்து சார்ந்து இப்போ பிரச்சனையை கலப்பாதீங்க. இப்போ போய் லவ் ப்ரப்போஸ் பண்ணுறேன்னு சொல்லி தேவையில்லாமல் பின்னாடி சுற்றி நாலரை மாதம் வேஸ்ட் பண்ணாதீங்க. இதை பண்ணாமல் இருந்தீங்கனாலே தாக்கம் குறைஞ்சிரும். இதையும் தாண்டி கால பைரவ பெருமானை தேய்பிரைகளில் வருகின்ற சனிக்கிழமைகளில் தோறும் வழிபாடு செய்கிறது இன்னுமே நல்ல ஏற்றத்தை பெற்றுக் கொடுக்கும். ஆக அன்பு நண்பர்களே, இந்த பதிவு நிச்சயம் உங்களுக்கு பயனுள்ளதாக அமைந்திருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். மீண்டும் உங்களை நல்ல பதிவில் வந்து சந்திக்கின்றேன். ஆக அனைவரும் நன்றாகவே இருப்பீர்கள். வாழ்க வளமுடன். நன்றி.